அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் இரநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக இரண்டு H P solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் மேலையான்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் இது பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மிஸ்டர் வைரவன் அப்படின்ற வாடிக்கையாளருக்காக பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்களோட சன்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினில் இருக்கார், சிங்கப்பூரில் இருக்கார். ஸோ அவங்களோட சன்னு ப்ளஸ்ஸு அங்கே இருக்கிற மிஸ்டர் மோகன்ற வாடிக்கையாளர் இவங்க எல்லாமே நம்மளோட யூடியூப் வீடியோக்கள்லாம் பார்த்த அடிப்படையில் இந்த எங்களோட லேண்ட்லேயும் இது மாதிரியான ஒரு இன்ஸ்டாலேஷன் கொடுக்கணுன்ற மாதிரி அவங்க தான் இந்த ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இங்கே வைரவன் அப்படின்றவரை ஃபாலோ பண்ணிக்கிடுங்க, அந்த சைட் சர்வே பண்ணிவிட்டு இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸாக பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நாங்களும் இந்த சிவகங்கை மாவட்டத்தில் சிங்கப்பூர்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களோட சைட்டில் நம்ம ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி ஆழத்தில் இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே டூ பாயிண்ட் டூ கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். யூபிவிசியில் ஆசீர்வாத் பைப்பு ஒன்றரை இன்ச்சுக்கான காலம் பைப்பு இரநூறு அடிக்கு இறக்கி கொடுத்து இந்த இடத்துல ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இரநூறு அடி ஆழத்துலேருந்து கிடைக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே இருக்கிற விவசாய லேண்டில் இனி தான் ஃபார்மிங் பண்ண போகிறாங்க. ஸோ மரப்பயிர் சாகுபடி பண்ணணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். இந்த இரநூறு அடி ஆழத்துலேருந்து ரொம்ப குறைவான சன்லைட் பவர் இருந்தால் கூட ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்லபடியாக அந்த இடத்துல வந்துட்டு இருந்துச்சு. ஸோ போர்வெல்லோட ஆவரேஜ் வாட்டர் லெவல் எங்கே இருக்குது, நல்ல நீர்மட்டம் இருக்கா அப்படின்றத பொறுத்து தான் நம்ம பம்போட பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ இந்த இடத்துல வெயில் ரொம்ப குறைவாக இருந்தால் கூட எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி அப்படின்ற அடிப்படையில் நல்ல அவுட்புட் வந்துட்டுருக்கு. ஸோ சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை பொறுத்தளவில் எங்களோட மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட விவசாய இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் ஒரு சோலார் செட்டப்பு தமிழ்நாடு முழுக்க உங்களோட விவசாய இடங்கள்லையும் அமைக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம், திருப்பத்தூர் தாலுகா, சிவகங்கை மாவட்டம். இதிலிருந்து எங்களுக்கு செட்டு போட என்ன கம்பெனி, கேடெக் சோலர்லேருந்து வந்து பார்த்து கொடுத்துருக்காங்க. நல்லா அற்புதமாக பார்த்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை வேலைகள் நீட்டாக இருக்குது. ஃபேஸ்புக் மூலியமாக நாங்கள் கான்டாக்ட் பண்ணி இவங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்களை அங்கேருந்து இங்கே வர சொல்லி குறைஞ்ச அமௌண்ட்டில் நாங்கள் பார்த்து கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது. எங்களுக்கு எங்களுக்கு கொடுத்த பத்து நாளையிலே எல்லாமே வந்து அவங்க பத்தாயிரரூவா நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்தோம். அதுக்கு பின்னாடி ஃபுல் அமௌண்ட்டு இப்போ தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். இதை நான் கொடுக்கல. அதுக்குள்ளேயே வந்து எல்லாமே அவங்களே மோட்ரு கீட்ரு எல்லாமே அவங்களே செட் பண்ணி இடிதாங்கி லைட்டு கீட்டு எல்லாமே அவங்களே செட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டா குறைஞ்ச செலவில்.